செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் அமர்ந்து கோயில் கொண்டனன் என்றார். உள்நிலையில் இறைத்தன்மை நிறைந்து விட்டது. எதனால் நிறைந்தது? தேங்காயில் இளநீர் எதனால் நிறைந்ததோ அதனால் எனக்குள்ளே சிவத்தன்மை நிறைந்தது. மௌனத்திலே பல வகைகள் உண்டு. அர்த்தமுள்ள மௌனம், ஆழமான மௌனம், உடலை கூட அசைக்காத மௌனத்திற்கு காஷ்ட மௌனம் என்று பெயர். இது போன்ற மௌன நிலைகளிலெல்லாம் ஞானிகள் உலவுவதற்கு காரணம் என்ன என்றால், தங்களுக்குள் அவர்கள் உணர்ந்ததை எப்படி எடுத்து சொன்னாலும் அடுத்தவர்களுக்கு புரிய போவதில்லை. ஞானிகள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள், நான் ஒரு நிலையை அடைந்தேன் என்பதனால் அதை எப்படி அடைந்தேன் என்று என்னை கேட்காது. நீ கேட்டாலும் உன் முன்னால் நான் வாய் திறந்து சொல்ல மாட்டேன். ஐயன் வந்து என் மூலம் அமர்ந்து கோயில் கொண்ட பின் வையகத்து மாந்தர் முன் வாய் திறப்பதில்லையே. தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சித்தர் சிவவாக்கியர் நம் உயிரின் உள் அணுக்களில் கலந்து உள்ளே நடக்கிறது என்ன என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வித்தகம் வாய்க்கப் பெற்றவர். அவருடைய தன்மையிலேயே சிவம் நிறைந்திருந்தது. அவருக்குள் எப்படி இறைவன் குடிபுகுந்தான் என்று கேட்கிற போது, என்ன காரணத்தால் எனக்குள்ளே சிவன் வந்தான் என்று நான் சொல்லட்டுமா என்று ஒரு விடுகதையை போட்டுவிட்டு அவரே அதற்கு விடையையும் சொல்லுகிறார். என்ன காரணத்தால் எனக்குள்ளே சிவன் வந்தான்? இந்த கேள்வி நம்ம எல்லோருக்குமே இருக்கும். முதல் முதலாக கொழுக்கட்டை சாப்பிடக்கூடிய ஒரு குழந்தை அதை என்ன நினைக்கும்? வெளியே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை மாவுக்குள் இந்த பூரணம் எப்படி வந்தது என்று அந்த குழந்தை யோசிக்கும். நாமெல்லாம் கொழுக்கட்டை மாதிரி தான். நமக்குள்ளே ஒரு பூரணமாக இறைவன் இருக்கிறான். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய மாவு போல் நாம் இந்த உடம்பை வைத்துக் கொண்டு திரிகிறோம். ஆனால் என்ன காரணத்துக்காக இறைவன் எனக்குள்ளே வந்தான் என்ற கேள்வியை நாம் எழுப்பிக் கொள்ளுவோம் என்று சொன்னால், அதை ஒருவர் சிவவாக்கியரிடத்திலேயே கேட்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஒரு கற்பனை தானே. சிவவாக்கியரை போய் தரிசித்து, சாமி சாமி, நீங்கள் எனக்கு ஒன்றை சொல்லுங்கள், நானும் உங்களைப் போல்தான் இருக்கிறேன், எனக்கும் 2 கைகள், 2 கால்கள், 2 கண்கள், உங்களைப் போலவே எனக்கு தோற்றம் இருக்கிறது, நான் கூட முயற்சி செய்தால் தாடி மீசை வளர்ந்து விடும். ஆனால் உங்களுக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான், எனக்குள் இருக்கிற இறைவனை என்னால் உணர முடியவில்லை, அப்படியானால் இருக்கிறானா இல்லையா என்றும் தெரியவில்லை. ஊரில் இருப்பவர்களெல்லாம் என்னை கஞ்சன் என்கிறார்கள், முரடன் என்கிறார்கள், கோபக்காரன் என்கிறார்கள், யாரும் என்னை இறைவன் என்று சொல்லவில்லை. ஆனால் உங்களை பார்த்தால் சாமி என்கிறார்களே, உங்களுக்குள் என்ன காரணத்தால் இறைவன் வந்து நிறைந்தான் என்று கேட்டபோது, அந்த காரணத்தை தானே கேட்கிறாய், நான் சொல்லுகிறேன் பார் என்று சிவவாக்கியர் தொடங்குகிறார்.
ஆஹா, சிவவாக்கியருக்குள்ளே இறைத்தன்மை வந்ததற்கான காரணம் நமக்கு தெரிய போகிறது என்று நினைக்கிற போது, தாகமாக இருக்கிறது தம்பி, முதலில் ஒரு இளநீர் கொடு என்று கேட்கிறார். அவன் ஒரு தென்னந்தோப்பு வைத்திருக்கக்கூடியவன் தான். சாமியே கேட்டு விட்டார் என்று மகிழ்ச்சியோடு ஒரு இளநீரை வெட்டி கொடுத்தார். அந்த இளநீர் திறந்த பிறகு, இந்த உள்ளுக்குள்ளே இவ்வளவு இளநீர் இருக்கிறதே, இதை நீ கொண்டு வந்து வைத்தாயா என்று கேட்டார். இல்லை சாமி, தேங்காய் என்றால் உள்ளே இளநீர் இருக்கும் தானே என்று சொன்னான். என்ன காரணத்தால் அங்கே இளநீர் வந்தது என்று சிவவாக்கியர் கேட்டார். அந்த மனிதன், எனக்கு எப்படி சுவாமி காரணம் தெரியும் என்று கேட்டான். அவர் சொன்னார், எப்படி இளநீருக்குள்ளே தேங்காய் இருக்கக்கூடிய தேங்காய்க்குள் இளநீர் ஏன் வந்தது என்கிற காரணம் எப்படி உனக்கு தெரியவில்லையோ, அதாவது என்ன காரணத்துக்காக இளநீர் தேங்காய்க்குள்ளே வந்ததோ அதே காரணத்துக்காகத்தான் சிவபெருமான் எனக்குள்ளே வந்தான் என்று கதையை முடித்தார். செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் அமர்ந்து கோயில் கொண்டனன் என்றார். உள்நிலையில் இறைத்தன்மை நிறைந்து விட்டது. எதனால் நிறைந்தது? தேங்காயில் இளநீர் எதனால் நிறைந்ததோ அதனால் எனக்குள்ளே சிவத்தன்மை நிறைந்தது. எவ்வளவு அழகான பதில் பாருங்கள். அதை அனுபவித்துதான் நீ உணர வேண்டும் என்பதைத்தான் சிவவாக்கியர் இப்படி சொல்லுகிறார். செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் அமர்ந்து கோயில் கொண்டனன். சரி, அதற்கு பிறகு உங்களுக்கு என்ன ஆயிற்று? இவ்வாறு நானாக போய் எல்லாரிடத்திலும் எனக்கு இது நேர்ந்தது, இந்த அனுபவம் நேர்ந்தது என்று நான் பறையறைந்து கொண்டிருக்கவில்லை. நானாக வாய் திறந்து யாரிடமும் எதுவும் சொல்வதில்லை. உன்னை போல் சிலர் வந்து கேட்கிறார்கள், அப்போது நான் பேசுகிறேன். ஐயன் வந்து என்னுளம் அமர்ந்து கோயில் கொண்ட பின் வையகத்து மாந்தர் முன் வாய் திறப்பதில்லையே என்று சொன்னார். மௌனத்திலே பல வகைகள் உண்டு. அர்த்தமுள்ள மௌனம், ஆழமான மௌனம், உடலை கூட அசைக்காத மௌனத்திற்கு காஷ்ட மௌனம் என்று பெயர். இது போன்ற மௌன நிலைகளிலெல்லாம் ஞானிகள் உலவுவதற்கு காரணம் என்ன என்றால், தங்களுக்குள் அவர்கள் உணர்ந்ததை எப்படி எடுத்து சொன்னாலும் அடுத்தவர்களுக்கு புரிய போவதில்லை. அவ்வாறு அறிவார் அறிகின்றது அல்லால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே என்று அருணகிரிநாத சாமி கேட்கிறார். உங்களுக்கு வந்து முருகன் எதை உணர வைத்தான் என்று கேட்டபோது, எனக்கு ஒன்றை உணர வைத்தான், அதை நீயும் அவனுடைய அருளை பெற்று உணர வேண்டுமே தவிர நான் சொல்லி உன்னால் உணர முடியுமா என்று பதிலுக்கு அவர் கேட்கிறார். செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான், அவ்வாறு அறிவார் அறிகின்றது அல்லால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே என்று கேட்டதைப் போலவே நம்முடைய சிவவாக்கியர் இங்கே சொல்லுகிறார். செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் அமர்ந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுளம் அமர்ந்து கோயில் கொண்ட பின் வையகத்து மாந்தர் முன் வாய் திறப்பதில்லையே என்கிறார்.
எனக்குள் அது நிகழ்ந்து விட்டது, எனக்கு அது அனுபவமாகி விட்டது. அந்த அனுபவத்தை எவ்வளவு சொற்களை கொண்டு நான் சொன்னாலும் அது சொன்னதை போல் ஆகாது. சொல்லாயிரம் கொண்டு சொன்னாலும் அந்த பல்லாயிரம் பேர்களுக்கும் அடைய முடியாத அனுபவத்தை அடைந்தவரால் மட்டுமே அனுபவிக்க முடியும். எனவே ஆங்கிலத்தில் கேள்வியை கொஸ்டின் என்று சொல்லுவார்கள். கொஸ்டின் என்பது எதிலிருந்து வந்தது என்பதை ஓஷோ விளக்குகிற போது கொஸ்ட் என்ற சொல்லை சொல்வார். கொஸ்ட் என்றால் தாகம். அளவு கடந்த தாகத்திலிருந்து வருவதுதான் கேள்வியாக இருக்க வேண்டுமே தவிர, ஒருவருக்கு ஏதோ ஒரு சித்தி கைகூடி விட்டது என்றால் உடனே ஓடிப்போய் உங்களுக்கு என்ன நடந்தது என்று அவரை பேட்டி எடுப்பது அல்ல. அவர் அதை அடைந்தாரே, நான் அதை எப்படி அடைவேன் என்கிற தாகம் இருக்கிறதே, அந்த கொஸ்ட் இருந்தால்தான் அது கொஸ்டினாக வெளிப்பட வேண்டும் என்று சொல்லுவதைப் போல ஞானிகள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள், நான் ஒரு நிலையை அடைந்தேன் என்பதனால் அதை எப்படி அடைந்தேன் என்று என்னை கேட்காது. நீ கேட்டாலும் உன் முன்னால் நான் வாய் திறந்து சொல்ல மாட்டேன். ஐயன் வந்து என் மூலம் அமர்ந்து கோயில் கொண்ட பின் வையகத்து மாந்தர் முன் வாய் திறப்பதில்லையே. இந்த வாய் திறப்பதில்லை என்பதை பலரும் பலவிதமாக புரிந்து கொள்கிறார். ஞானிகள் எங்களை அலட்சியப்படுத்துகிறார்கள் என்று சிலர் நினைக்கிறார். அல்ல, ஒரு ஞானியினுடைய தரிசனம் ஒரு கோயிலினுடைய கோபுர தரிசனம் போல் விசேஷமானது. அவருடைய இருப்பு, இந்த பிரசன்ஸ் என்று சொல்லுவார்களே, அந்த அதிர்வு வட்டத்துக்குள்ளே ஒரு மனிதன் இருந்தாலே அவருடைய கடாட்சத்தை பெற முடியும். மாறாக என்னை தெரியுமா, என்னை உங்களுக்கு தெரியுமா என்று அவரிடம் போய் கேள்விகள் கேட்டு அவரை உங்களுக்கு நிரூபிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே மௌன நிலையிலே ஞானிகள் இருக்கிற போது அவள் இருப்பை தொந்தரவு செய்யாமல், உங்களுக்கு இப்படி இது எப்படி நேர்ந்தது என்கிற அதிக பிரசங்கித்தனமான கேள்விகளை கேட்காமல் ஞானிகளை வழிபடுகிற முறையை சிவவாக்கியர் இந்த அருமையான பாடல் நமக்கு சொல்லித் தருகிறார். இதுபோல் ஒரு பல வழிகாட்டுதல்களை அவர் நமக்கு தொடர்ந்து அருளுகிற விதமாக அவருடைய பாடல்களை சிந்திப்போம்.